ஏய்
இதெல்லாம் கத்த ஆரம்பிக்குதுண்ணா. இருபது வயசு குழந்தைனா.
இரு.
சார் எங்களை உள்ள விடுவீங்களா விட மாட்டீங்களா சார்? நாங்க காலையில இருந்து பாஸ் வச்சு நின்னுட்டு இருக்கோம் சார். என் புள்ளைய பாருங்களேன், குழந்தை பாருங்க, இன்னுமே சப்பறான்.
மா மா வா வா மா,
எவ்வளவு நாள் ஆகுது இது பார்த்து.
நான் என்ன பேச விடவே மாட்டியா நீ?
ஏங்க, நீங்க ஏங்க நாங்க பாஸ் வச்சிருக்கோம், நாங்க தானேங்க பேசணும், எங்களை உள்ள விடுங்களேன்.
மா பாரு, ஒரு பாசுக்கு ஒரு ஆள் தான்.
அவன் பாருங்க, அவன் எப்பவுமே மாமா மாமான்னு எவ்வளவு அழகா சொல்லுவான் தெரியுமா? எனக்கு கேட்கவே
மா, அவனை பார்த்தா குழந்தை மாதிரியா ஆகுது.
என் குழந்தைங்க பார்த்தா தெரியலங்க.
அம்மா, உன் குழந்தைதான். என்ன வயசு ஆகுது உனக்கு?
அவனுக்கு இருபது வயசு தாங்க ஆகுது என் குழந்தைக்கு.
அம்மா, இருபது வயசு ஆகுதுமா.
அஜய் மாமா, எங்களை எப்படியாச்சும் உள்ள உள்ள விட்டுருங்களேன், நாங்க அதுக்காகவே வந்திருக்கோம் கடல் கடந்து.
இருபது வயசு தான் ஆகுது. இல்ல, இருபது வயசு ஆகுது. அதெல்லாம் அம்மா இல்ல இல்ல, நம்ம புரோட்டோகாலு ஒரு பாசுக்கு ஒரு ஆள் தான். வேற யாரும் அதெல்லாம் விட முடியாது.
ஐயோ
வேணா நீ வா, இல்லைன்னா உன் பையனை உன் பையனை வேணா உள்ள.
அஜய் மாமா, இதெல்லாம் இதெல்லாம் கேட்க எங்க அண்ணன் வரலையே. என் அண்ணன்
குஷி வாயா.
என்ன தலைவரே, என்ன தலைவரே, யாருன்னா
யாரா அது கத்திட்டு ஒரு மாதிரி ரொம்ப அழுவுறாங்க, யாரு?
தலைவரே? நீங்க ஒன்னும் டென்ஷன் ஆகாதீங்க தலைவரே. நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? நீங்க மருட்ல கூட இவ்வளவு டென்ஷன் ஆகலையே, எங்க ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகினுங்கிறீங்க? சும்மா இருங்க
டேய் ரொம்ப கத்துறாங்கடா அந்த லேடி, பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு. நீ எதனா பண்ணிட்டியா?
தலைவரே. நான்லாம் எதுவும் பண்ணல தலைவரே, அது சும்மா பாசு பிரச்சனை போல இருக்குது.
பாசு பிரச்சனையா?
ஆமா ஆமா தலைவரே, நம்ம பசங்க இருக்கிறானுங்களே, உங்க பாசெல்லாம் சூப்பர் சேலு, செம சேலு, பிச்சுக்குது.
என்னடா பிச்சுக்குதா? புரியலையே எனக்கு.
அண்ணா அண்ணா வந்துட்டாரு, அண்ணா வந்துட்டாரு, அண்ணா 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 வாங்கண்ணா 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 அண்ணா.
ஓ என்ன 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 கதை? குஷி தாத்தா, தாத்தா என்ன தாத்தா
அண்ணா சொன்னதை தாண்டி வேற எதுவும் சொல்லிட்டு இருக்கானா? இப்ப இருக்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேண்ணா. அண்ணா எங்களை விட மாட்டாங்கண்ணா, பாசெல்லாம் வச்சுன்னு இருக்கிறேண்ணா, பாருங்கண்ணா.
பாசுலாம் வச்சுன்னுங்கிறீங்களாமா?
ஆமாண்ணா, பாசனா பாசனா.
சரி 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 இருக்கட்டும். என்ன ஏய் இதெல்லாம் தூக்கி பார்க்காத.
ஆஹ் கம்முனிடுறா, கொஞ்ச நேரம் விட மாட்டாரா அண்ணனா. எங்களை எப்படியாச்சும் கூட்டின்னு உள்ள போயிடுங்களா முடியலண்ணா.
ஓ நானே வந்து எந்த சைடு போலான்னு பைக்கை வச்சு சுத்தி நிக்கிறேன், நீ என்கிட்ட வந்து கூட்டின்னு போன்ற எப்படி என்னால?
நோ நோ, தலைவரை வந்து இட்டுன்னு வந்து இட்டுன்னு போற மாதிரி எங்களே அப்படியே சிட்டுன்னு போயிடலாம்.
ஓய் சும்மா
என் புள்ள, நான் குழந்தை, நான் குழந்தை, இருபது வயசு தானே ஆகுது குழந்தைக்கு.
என்னது இட்னா? ஓ நானே வழி தெரியாம சுத்தி நிக்கிறேன், சும்மா இருமா நீ வேற.
நான் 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 போயிடலாம், நான் உள்ள போயிடலாம், நான் கொண்டு போயிடுனா.
ஏய், ஏய், சை, கத்தாதீங்க. ஆமா தலைவரே, நம்ம பசங்க உங்க பாசிய பிளாக்லயே விக்கிறானுங்களே.
பிளாக்ல விக்கிறீங்களா?
ஆமா, என்ன பண்ணுறது, எல்லாம் பழக்கமாயிட்டானுங்க.
டேய்
உங்க டிக்கெட் வித்து பழக்கமாயிட்டானுங்க, இப்ப பாசியை விக்கிறானுங்க. அந்த பொம்பளை ஏதோ வாங்கியிருக்கு போல தலைவரே, ஆயிரம் ரூபான்னு வாங்கிக்குது பாச.
குஷி, சரி விட்டீங்களா இல்லையா உள்ள?
என்ன பண்ணோம், விட்டோம், அதை விட்டோம். பக்கத்துல அவன் குழந்தைன்னு ஒருத்தன், அவன் இவ்வளவு பசங்கறான் தலைவர் அவன்.
ம், இவ்வளோ பெருசாவா?
ஆமா, அது வேற நோண்டேங்கிறான் என்ன போட்டு, என்னாலே முடியாதுமா.
எப்படின்னு ஒன்னா?
ஏய் இதை இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் எத்தனா நான் குஷின்னு தெரிய மாட்டேன்டா.
அண்ணா என்னை விட்டு இட்டுன்னு வந்து இட்டு போயிடா.
இட்டுனா அந்த இட்டுன்னு போனா நான் உன்ன பக்கத்துல உட்கார வச்சு இட்டுன்னு போவா?
அண்ணா நான் உட்காந்துருந்தேன், குழந்தை மடியில தூக்கிடலாம்.
ஏய் சே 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 இருங்க, என்ன நீங்க ஏ சும்மா இருமா, ஏத்தி ஏற்கனவே இவனுங்க மேல கேஸ் போடலாமான்னு யோசிச்சுன்னுக்குறானுங்க.
அண்ணா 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 இவன் ஏத்துவானா இவன் இப்பவே ஒரு தூக்கம் வர நிமிஷம் நான் குழந்தை.
நீ வேற என்ன நீ?
ஏய் இருடா ஒரு நிமிஷம், நானே பாக்கணும்.
ஓ, எனக்கு நீ பேசுறது கூட டென்ஷன் ஆக மாட்டேங்குது. குழந்தை மாதிரி ஏதோ பண்ணுங்கிறான் பாரு. போட்டனா இதெல்லாம் இந்த சனியனெல்லாம்.
ஏய் கம்முனு இருடா, கம்முனு இருடா, அண்ணன் போகணும் தலையா குண்டு பிடி அண்ணா, எவ்வளவு நேரம் தான் கெஞ்சின்னு இருக்கிறேன்.
ஏய், நான் நல்லா கத்துவேன், நீ எனக்கே கத்தாத.
ஏன்னா, நானும்
ஏய்
இதெல்லாம் கத்த ஆரம்பிக்குதுண்ணா. இருபது வயசு குழந்தைண்ணா. அண்ணா.
இரு.
அண்ணா,
உன்னாலதான்டா எல்லாமே, இவ்வளவும் உன்னாலதான். அந்த அந்த லேடிய பாவம், அவங்க கதர் கதறாங்கடா, எனக்காக உயிரை கொடுப்பேன்னு சொல்றாங்கடா குஷி.
சரி தலைவரே, சரி. ரொம்ப பத்தவங்க
அவங்களுக்காக நான் எதுவுமே பண்ண மாட்டேனேடா.
தலைவரே, விடுங்க தலைவரே, நான் இருக்கிறேன்ல, நான் பாத்துக்கிறேன். உங்களுக்காக எல்லா கேஸும் வாங்குவேன் நான்.
என்ன கேஸ் வாங்குவேன்?
ஆஹ் இது வரைக்கும் இருக்கிற கேஸ்லாம் நான் தான் வாங்கினுக்கிறேன் தலைவரே. நீங்க வாங்குறீங்க, நான் தான் வாங்கினுக்கிறேன் எல்லா கேஸும்.
டேய், ஒருத்தன் நம்ம கூட்டத்துல ஒருத்தன் கண்ணு வச்சுட்டு வந்திருக்கான்டா, அவ்வளவு பெரிய ஆளாடா நம்ம.
இல்ல தலைவரே, அது சும்மா வாட்டர் கன்னு, அது வந்து கன்னு மாதிரி வச்சுருக்காங்க. ஆமா தலைவரே, அந்த இதெல்லாம் போட்டு சுடுவாங்களா அந்த கண்ணு,
ஆமா, நான் கூட அது பபிள்ஸ் கன்னு நினைச்சேன் குஷி.
அது அந்த கண்ணு தான் தலைவரே, அதுதான்.
அதான் ச- ஏதோ சதியில தான் நம்மள வந்து போட்டு தள்ள வந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டேன்டா.
சும்மா தலைவரே, சதிலாம் இல்ல.
இல்ல
அடுத்த வாட்டி உண்மையான கண்ணு உங்க மேலதான் பாயம் போல இருக்கு. ஆஹ் இது வேற அந்த அந்த முன்னூத்தனை வச்சுன்னுக்கிறீங்களே, அவன்லாம் பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டுது. இவ்வளவு பெருசாகுறான் அவன், அவனை காண்டாகுது எனக்கு. அவன் கூட சேர.
வேற மாதவ்.
ஆமா மாதவு இன்னொருத்தர் வேற யாருன்னே தெரியல, முன்னாடி மண்டையில முடியே இல்லை, அவரெல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கின்னு பாத்துக்கோங்க.
ம் அவன் குஷி, அவனை பத்தி பேசாத. உனக்கு அவன் எவ்வளவு மேல் குஷி தெரியுமா?
தலைவரே நான் டென்ஷன் ஆகுறேன், நான் சர்ஸு கிட்ட பேசிட்டு வரேன், நீங்க எங்கேயே நில்லுங்க, நான் கிளம்புறேன்.
ஏய் நானும் வரேன்டா.
நீ வராதீங்க, வரேன் இருங்க தலைவரே.
ஏய் குஷி குஷி.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா.